அரசு சேவைக்காக முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கு உபக்குழுவின் இடைக்கால அறிக்கையை தயாரிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திர சூரியர் யாரா அரசு சேவைக்கான முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கு உபக்குழுவின் இடைக்கால அறிக்கையை தயாரிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினரான சந்தன சூரியாராச்சி தெரிவித்தார். இந்த இடைக்கால அறிக்கையை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனை குழுவிடம் கையளிக்க தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், அரசு சேவைக்கான முறையான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கும் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. அதில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகளை பெற்றதாகவும் அதன்போது அவர்களின் சேவைகளை நிலவும் பிரச்சினைகள் மற்றும் சம்பள முரண்பாடுகள் குறித்து விரிவான புரிதலை பெற்றதாகவும் தெரிவித்தார். அதற்கமைய ஒட்டுமொத்த அரசு சேவையிலும் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்காக மிகவும் முறையான மற்றும் விஞ்ஞான ரீதியிலான சம்பள கட்டமைப்பை தயாரிப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களின் தொழில்சார் தரத்தை மேம்படுத்துவதற்கான சேவை பிரமாண குறிப்புகள், ஆட்சேர்ப்பு நடைமுறைகள், பதவி உயர்வுகள் மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பாக தற்போதுள்ள நிலைமைகளை மிகவும் நியாயமான முறையில் மேற்கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படும் ஆலோசனைகள் மற்றும் கருத்துக்கள் அடங்கிய இடைக்கால அறிக்கை தயாரிக்கப்படும் என குறிப்பிட்டார்.